Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்படுபவர்கள் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் தலைவராக இருப்பார்கள். அதன்படி செல்வப்பெருந்தகை நிச்சயம் மூன்று ஆண்டுகள் தலைவராக நீடிப்பார் என்று Congress எம்.பி. கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், செல்வப்பெருந்தகை மீது மேலிட பொறுப்பாளரிடம் புகார் கொடுத்தது குறித்து தனக்கு தெரியாது என்று கூறினார். பஞ்சாபில் விவசாய சங்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயிலை மறிக்க ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற போது போலீசார் அவர்களை கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதேபோல் திருப்பூரில் விவசாய சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் ஜீயபுரத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் சங்க தலைவர் ஐயா கண்ணு உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.